நாம் காணுகின்ற கனவு என்பது தமிழரின் வாழ் உரிமை. தமிழீழ மண்ணில் கடல் மைல் தூரம் ராமேஸ்வரத்திலிருந்து பத்து மைல் தூரத்தில் இருக்கிற ஈழத்தில் இன்றைக்கு ஒரு சில வாரங்களில் ஒன்றரை லட்சம் எமது உறவுகள் கொன்றழிக்கப்பட்டார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் ஐம்பதாயிரம் பேர் அழித்தொழிக்கப்பட்டிருக்கிறார்கள். என் தமிழ்நாட்டு மீனவர்கள் எண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் சிங்கள பௌத்த பேரினவாத அரசால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இதையெல்லாம் கண்ணிருந்தும் குருடர்களாக, காதிருந்தும் கேட்க மறந்தவர்களாக, நடிகர்களை தூக்கி வைத்து கொண்டாடுகிற கூட்டமாக, தன் தகப்பன் பெயர் முன்னே வருவதற்கு முன்பாக நடிகன் பெயரை முன்னே வைத்து பெயர் வைக்கக்கூடிய ஒரு தமிழ் சமூகமாக, ஏதும் அறியாத இந்த தமிழ் சமூகத்தின் வெளுத்ததெல்லாம் பால் என்று உணர்கின்ற ஒரு இளைஞர் கூட்டத்தை ஐம்பது ஆண்டு கால தமிழ்நாட்டின் அரசியல் வரலாற்றில் ஒரு சினிமாவை சார்ந்து அரிதாரம் பூசி அல்லது நாடகங்களில் நடித்து கதை வசனம் எழுதி இந்த மக்களை சிந்திக்க விடாமல் தடுத்து நிறுத்தி அறிவு பெற்ற ஒரு சமூகத்தை இன்றைக்கு சினிமா என்கிற மோகத்தினால் கட்டுண்டு கிடக்க வைத்து அதையே தனக்கு அரசியல் ஆதாயமாக்கி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருக்கிற பெரிய அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில், அல்லது இன்னைக்கு மிகப்பெரிய சினிமா ஸ்டார் என்று வரக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கு மத்தியில் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற லட்சியத்தையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற கொள்கையும் எம் தமிழீழ கனவுகளையும் சுமந்து இந்த மண்ணில் இவர்களுக்கு நிகராக எங்களால் போராட முடியும், இவருக்கு நிகராக தமிழ்நாட்டில் இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் கட்டமைப்புகளை உருவாக்க முடியும் என்கிற நம்பிக்கை.